அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். கடந்த வாரம் மதுரையில் ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கிறது. அது ஒரு சாதாரண நிகழ்ச்சி தான், ஆனால் அது தருகிற செய்தி மிக பெரியது. மதுரையில் இருக்கிற ஏழுமலை ஆண்கள் பள்ளியில் கட்டிட வேலை நடக்கிறது. அந்த கட்டிடத்தில் சில மரா பராமரிப்புகள், மராமத்து வேலைகள் நடக்கின்றன. அதற்கு பலரும் வேலை செய்வதற்கு அழைக்கப்படுகிறார்கள். கட்டிடத் தொழிலாளி ஒருவர் இரண்டு மூன்று நாள்கள் தொடர்ந்து இரவும் பகலுமாக மிகப்பெரிய அர்ப்பணிப்போடு பணியாற்றுகிறார். கட்டிடத் தொழிலில் என்ன அர்ப்பணிப்பு என்று கேட்டுவிடக்கூடாது. ஒவ்வொரு தொழிலுக்கும் அர்ப்பணிப்பு உண்டு, ஒவ்வொரு தொழிலுக்கும் முதன்மை உண்டு. அவர் அத்தனை கடினமாக வேலை செய்து முடித்து விட்டதற்கு பிறகு அந்த கட்டிடத் தொழிலாளர்கள் எல்லோருக்கும் வேலை செய்ததற்கான அந்த ஊதியம் வழங்கப்படுகிற நேரத்தில் இவர் வாங்க மறுத்திருக்கிறார். வேண்டாம், நான் ஊதியத்துக்காக வேலை செய்யவில்லை. என்ன ஊதியத்திற்காக இல்லை என்றால் மூன்று நாள் பாவம் இரவு பகலாக வேலை செய்திருக்கிறீர்களே. ஆம், அது ஒரு சின்ன நன்றி உணர்ச்சி. இந்த பள்ளிக்கூடத்திலே தான் என் மகன் படித்தான், இந்த பள்ளிக்கூடம்தான் என் மகனுக்கு எந்த செலவும் இல்லாமல், இது அரசு பள்ளி என்பதால் அவனை படிக்க வைத்தது. இன்றைக்கு அவன் நல்ல நிலையில் இருக்கிறான். எனவே இந்த பள்ளிக்கூடத்திற்கு என் நெஞ்சார ஒரு நன்றி சொல்ல வேண்டும் என்று கருதினேன். அந்த நன்றியின் வெளிப்பாடு தான் என் மூன்று நாள் உழைப்பு. நான் பணத்திற்காக வேலை செய்யவில்லை என்று ஒருவர் சொல்லியிருக்கிறார். ஒரு சாதாரண கட்டிட தொழிலாளி. நான் முதலில் குறிப்பிட்டது போல இது ஒரு சின்ன நிகழ்ச்சி தான், ஆனால் இதற்குள் எத்தனை ஆழமான செய்திகள் பொதிந்திருக்கின்றன என்று நாம் பார்க்க வேண்டும். மிக மிக ஏழ்மையான நிலையில் இருக்கிற ஒருவர் மூன்று நாள் ஊதியம் என்பது அவருக்கு அது ஒரு பெரிய தொகை. அதை விட்டுவிட்டு தன்னுடைய மூன்று நாளையும் விட்டுவிட்டு கடுமையாக உழைத்தது எதற்கென்றால் ஒரு நன்றி உணர்ச்சியின் வெளிப்பாடு. எங்கள் பிள்ளைகளெல்லாம் படித்திருப்பார்களா? படிக்க முடியுமா? நெருங்க முடியுமா? அந்த பள்ளிக்கூட வாசலுக்குள் ஒரு கட்டத்தில் வர்ணாசிரமம் தடுத்தது. அதற்கு பிறகு இன்றைக்கு வர்ணாசிரமம் இல்லை என்றாலும் பணக்காரர்களுக்கு மட்டும்தான் பல நேரங்களில் கல்வி என்பதாக இருக்கிறது. இந்த அரசு பள்ளிகள், மாநகராட்சி, நகராட்சி பள்ளிகள் தான் இப்போதும் ஏழை பிள்ளைகளுக்கு இடம் தருகின்றன. எனவே அந்த பள்ளி என் பிள்ளையை படிக்க வைத்தது. இன்றைக்கு என் குடும்பம் நன்றாக இருக்கிறது. நாம் எண்ணி பார்க்கலாம், ஒரு பெண்மணி ஒரு பள்ளிக்கூடத்தில் அந்த பள்ளிக்கூடத்தை சுத்தம் செய்கிற ஒரு ஆயாவாக இருக்கிறார் என்று சொன்னால், அவளுடைய மகள் அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிற போது பிள்ளைகளெல்லாம் என்ன சொல்லுவார்கள்னா, அந்த பெருக்குகிற அந்த கூட்டுகிற அந்த ஆயாவோட மகள் என்று தான் சொல்லுவார்கள். அந்த பிள்ளை படித்து முடிக்கிற காலம் வரையில் அப்படித்தான் அடையாளப்படுத்தப்படுவாள் நம் சமூகத்தில். ஒன்றை எண்ணி பாருங்கள், அந்த பிள்ளையை படித்து ஒரு பெரிய பொறுப்புக்கு வந்து அந்த மாவட்டத்துக்கு அதனுடைய ஆட்சியராகவே வந்து விட்டார். அவ்வளவு கூட வேண்டாம், அதே பள்ளிக்கூடத்துக்கு ஆசிரியராக வந்துவிட்டால் கூட அதற்கு பிறகு அந்த தெருக்கூட்டுகிற ஆயாவின் மகள் இல்லை, டீச்சரின் அம்மா அந்த ஆயா என்று ஆகும். எனவே படிப்பு தான் நமக்கு ஒரு மதிப்பை பெற்று தரும், படிப்பு தான் சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களை மேலேற்றும். ஆகையினாலே அப்படி ஒரு படிப்பை எங்களுக்கு, எங்கள் குடும்பத்துக்கு, என் பிள்ளைக்கு இந்த பள்ளிக்கூடம் தந்திருக்கிறது. எனவே இந்த பள்ளிக்கூடத்துக்கு என்றென்றும் நன்றியுடையவனாக இருக்க வேண்டும் என்று அந்த மாணவன் கூட இல்லை, மாணவனின் தந்தை கருதியிருக்கிறார் என்று சொன்னால் அந்த குடும்பமே அப்படி ஒரு நன்றி உணர்ச்சி உடையதாக இருக்கிறது என்பது வியப்பாக இருக்கிறது. அதுவும் இந்த காலத்தில் யாரும் அப்படியெல்லாம் பார்ப்பதில்லை. என்ன செய்து விட்டார்கள் இந்த அரசு, என்ன செய்து விட்டது இந்த பள்ளிக்கூடம் என்பதாக கேட்டுக்கொண்டிருக்கிற காலகட்டத்தில் மிக அழுத்தமாக தன் நன்றி உணர்ச்சியின் வெளிப்பாடாக மூன்று நாள் ஊதியம் வேண்டாம் என்று சொன்ன அழகு முருகன் என்கிற அந்த கட்டிடத் தொழிலாளிக்கு நம்முடைய வணக்கங்களை கண்டிப்பாக நாம் தெரிவிக்க வேண்டும்.